மத்தூர் பேருந்து நிலையத்தில் முன்னால் தமிழ்நாடு முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் 102வது பிறந்தநாள் விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் மத்தூர் பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் 102வது பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திமுக மத்தூர் ஒன்றிய செயலாளர் குணா வசந்தரசு தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மத்தூர் பேருந்து நிலையத்தில் அமைந்துள்ள தந்தை பெரியார் மற்றும் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு கட்சி தொண்டர்களுக்கும் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநில செயற்குழு உறுப்பினர் செந்தில், முன்னாள் ஒன்றிய குழு பெருந்தலைவர் விஜயலட்சுமி பெருமாள், மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் புகழேந்தி, ஒன்றிய விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் குமரவேல், துணை அமைப்பாளர் மத்தின், ஒன்றிய அமைப்பு சாரா துணை அமைப்பாளர் மகேந்திரன், மலையாண்ட அல்லி இணை செயலாளர் முருகேசன் உட்பட மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர கழக அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கிளை கழக செயலாளர்கள், தொண்டர்கள், பொதுமக்கள் என 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கலைஞரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.